அனைவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கம். நீங்க இந்த போட்டோல பாக்குற பொண்ணு பேர் தான் சான் ரேச்சல். ரெண்டு நாளாக அவங்க இறந்துட்டாங்கன்ற நியூஸ் சமூக ஊடகத்துல பரவிட்டு இருக்கு. உண்மையா பொய்யான்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. பட் எனக்கு சான் ரேச்சலோட பிகினிங்
புதுச்சேரியை சேர்ந்த மாடல் அழகி சான் ரேச்சல் உடைய மரணம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கருப்பழகி பிரிவில் உலக அழகி பட்டம் வென்றவங்க தான் சான் ரேச்சல். மாடலிங்கில் அசத்தி வந்த சங்கடப்பிரியா என்ற சான் ரேச்சல் புதுச்சேரி காரமணி குப்பத்தில் இருக்க அவங்க வீட்டில் அதிக அளவு ரத்த அழுத்த மாத்திரையை உட்கொண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. தற்போது சான் ரேச்சல் என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னும் நாங்கள் ரொம்ப நாள் டச்சில் இருந்தோம் அப்படின்னும் தனுஜா தனது சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க.
எனக்கு சான் ரேச்சலோட பிகினிங் ஸ்டேஜ்ல எனக்கு அவங்கள தெரியும். நாங்கள் டச்சில் இருந்தோம், இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஒரு ஹம்பிளான ஒரு சாதிக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷனோட இருந்த ஒரு பொண்ணு. அந்த மாதிரி தப் தப்பான ஒரு செயல் நடந்திருக்க கூடாது, எந்த ஒரு சோகமான ஒரு நியூஸும் வரக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இப்போதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்படி ஒரு நியூஸ் வரும்போது ரொம்ப கவலையா இருக்கு. குறிப்பா சான் ரேச்சல் என்ன ஒரு புரட்சி பண்ணாங்கன்னா, கருப்பு தோல் கொண்ட பெண்கள் அழகுதான், அவங்க மாடல்ஸ், அவங்களோட அழகு ஃபீச்சர்ஸை பாருங்க. நிறத்தை வச்சு அழகு அழகு இல்லைன்னு முடிவெடுக்காதீங்க. நிறம் வந்து அழகுக்கான இலக்கணம் கிடையாது. ஃபீச்சர்ஸும் பாடி டைப்பும் அவங்க எப்படி தன்னை ப்ரெசென்ட் பண்றாங்கன்றதான்றத புரட்சியை வந்து கொண்டு வந்து நம்ம தென் தென் தெற்காசிய பிராந்தியத்துக்கு கொண்டு வந்து கொடுத்த ஒரு பொண்ணு. இந்த புரட்சிக்கு நம்ம இன்னும் தயாராக இல்லை. ஆனாலும் புரட்சியாளரா முதல் பெண்ணாக வந்து அதை பண்ணுனாங்க. அதற்கே அவங்களுக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிப்பேன். உண்மையா சொல்ல போனா டார்க் ஸ்கின்னுக்கு நம்ம சமுதாயத்துல ரெப்ரசன்டேஷனே கிடையாது. அமெரிக்கால எடுத்துக்கிட்டீங்கன்னா வெள்ளைக்கார பொண்ணுங்களை வச்சு எத்தனை படம் எடுக்கிறாங்களோ அதே படத்துக்கு ஈக்குவலா இல்ல கொஞ்சம் குறைவா இருந்தாலுமே கூட கருப்பு தோல் கொண்ட பெண்கள் முன்னணி கதாபாத்திரத்துல நடித்து, உண்மையான கருப்பு தோல் கொண்ட பெண்கள், கருப்பு சாயம் பூசின பெண்கள் இல்ல, நடித்து படங்கள் வெளிவந்து அவர்கள் ஸ்டாராக கொண்டாடப்படுறாங்க. நம்ம ஹீரோக்கள் பால் போடுற அண்ணா மாதிரி இருக்கலாம், நம்ம லாரி டிரைவர் அண்ணா மாதிரி இருக்கலாம், டாக்ஸி டிரைவர் அண்ணா மாதிரி இருக்கலாம், மூட்டை தூக்குற அண்ணா மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா தான் நம்ம ஊர்ல ஹீரோனே நம்ம அங்கீகரிப்போம். வெரி ஆர்டினரியா இருக்கணும் நம்ம ஊர் ஹீரோலாம், ஏத்துக்குவோம், கொண்டாடுவோம். ஆனா பெண்கள் மட்டும் ஈரானியன் மாதிரி இருக்கணும், டர்க்கிஷ் பொண்ணு மாதிரி இருக்கணும், மெட்சடோனியன் பொண்ணு மாதிரி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த ஊர் பெண்களோட ஃபீச்சர்ஸ் வேற, நம்ம ஊர் பெண்களோட ஃபீச்சர்ஸ் வேற, சரியா? சோ அந்த மாதிரி பெண்களை கூட்டிட்டு வந்து இதுதான் தமிழ் பொண்ணு நம்ம வந்து ஊரை ஏமாத்தியும் காட்டிட்டு இருக்கோம். அப்ப எங்களை போன்ற பெண்கள், இவங்களை போல பெண்களுக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் இல்ல. இந்த பொண்ணு போராடினா ஒரு போராடி புரட்சி செய்த ஒரு பெண்ணோட கதையை கேட்டு எனக்கு கொஞ்சம் மனது கவலையா தான் இருக்கு. உண்மையாக இருக்கக்கூடாது நான் கடவுளை வேண்டுறேன். இதே போன்று பல பெண்கள் எந்திரிச்சு வாங்க, சமுதாயத்தை மாத்தணும், நம்ம சமுதாயம் மாறுன்ற நம்பிக்கையோட நம்ம பயணிப்போம். ஸோ நீங்களும் எதையும் நினைத்து கவலைப்படாதீங்க. நிறம் என்றது அஹ், அழகு குறைவுன்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவர்களின் பார்வையில தான் தவறு இருக்கு, சரியா? San Rachel, I hope everything's fine with you அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அஹ், வயசு கொஞ்சம் வயசு தான். You deserve this world. அவ்வளோதான் நான் சொல்வேன். கொண்டாட மறந்துட்டீங்க மக்களே, கொண்டாட மறந்துட்டீங்க, கொண்டாட தவறிட்டீங்கன்னு தான் நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.